வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Dr.Rafika VR பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே எப்படி வந்து pregnancy test பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இதை வந்து ஒரு செய்முறை விளக்கத்தோட நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து நிறைய பெண்களுக்கு வந்து pregnancy அப்படின்னாலே ஒரு வரமாக இருக்குது. நான் வந்து கர்ப்பமாயிட்டேன் அப்படிங்கிறது வந்து நிறைய பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா இப்போ வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய பெண்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி, அதாவது வந்து மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை, இந்த மாதிரியான பிரச்சனை வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க கர்ப்பமாகும்போது அவங்களுடைய சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லாமல் இருக்குது. ஸோ ஒரு பெண் வந்து ப்ரெக்னென்ட் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா முதல் அவங்களுக்கு வந்து பீரியட் வந்து தள்ளி போயிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பீரியட் வந்து இப்போ நார்மலாக ஒருத்தவங்களுக்கு வந்து 28 நாளைக்கு ஒரு தடவை சைக்கிள்ஸ், அதாவது 28 டேஸ் ஒன்ஸாக இருக்கட்டும், 30 நாளைக்கு ஒன்றா இருக்கட்டும், இப்படி வந்து ரெகுலர் சைக்கிள் இருக்கும்போது அவங்களோட மேரேஜுக்கு அப்புறமோ இல்லை அவங்களோட உடல் உறவுக்கு அப்புறமோ அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போகுது அப்படின்னா அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? ஏன்னா நார்மல் சைக்கிள் வந்துட்டு இருந்து இப்போ திடீர்னு வரலங்கும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க சான்ஸ் அதிகம். சில பெண்களுக்கு வந்து இப்படி pregnancy test பண்ணுறதுக்கு முன்னாடியே அபார்ஷன் ஆகிடும். ஸோ அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு பீரியட் ஆகிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அவங்களுக்கு அப்படி ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டா, அது அப்போ தான் வந்து 1 வீக்கு, ஒரு வார கரு அப்படி வச்சுக்கலாம். அந்த ஒரு வார கரு வந்து அவங்களுடைய பழக்க வழக்கம், உணவு தேவையில்லாத உணவை சாப்பிட்றது மூலியமாக அது வந்து மிஸ்கரேஜ் ஆகிடுது, அதாவது அபார்ஷன் ஆகி வந்து வெளில வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு பெண் வந்து அவளுக்கு வந்து பீரியட் இப்போ டிலே ஆச்சுன்னா எப்போ வந்து அவங்க pregnancy test பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு 28 நாள் சைக்கிள் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 1 வீக், ஒரு 35 நாள். ஓகேங்களா? ஒரு 35வது நாள் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ், அதாவது இப்போ இந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரியும். அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கண்டெய்னரில் ஏதாச்சும் வந்து யூரின் கலெக்ட் பண்ணிக்கோங்க. யூரின் கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் கார்டில் வந்து இப்போ காமிக்கக்கூடிய டெஸ்ட் கார்டில் நீங்கள் 3 ட்ராப்ஸ் ஆஃப் யூரின் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு டபுள் கோடு வந்துச்சுன்னா வந்து நீங்கள் பாசிட்டிவ், சிங்கிள் கோடு வந்தால் நெகட்டிவ். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு தான் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து HCG, அதாவது ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோபின்ங்கிற ஹார்மோனை வச்சு தான் இந்த டெஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 35வது நாளில் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு லேண்ட்மார்க் நல்லா வந்து டார்க்காக தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படியே உங்களுக்கு நெகட்டிவ் வருது, ஆனால் பீரியட்ஸ் இன்னும் ஆகலை, ஐயோ நான் ப்ரெக்னென்ட் ஆகலையோன்னு பயப்பட வேணாம். திருப்பி ஒரு 5 டேஸில் ஒரு 10 டேஸ் கழித்து திருப்பி செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போயும் உங்களுக்கு நெகட்டிவ் வரும்போது, அதாவது 45வது நாளும் நீங்கள் திருப்பி செக் பண்ணும்போது உங்களுக்கு நெகட்டிவ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் 35வது நாள் தான் நான் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுவேன் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போயும் உங்களுக்கு நெகட்டிவ் தான் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட அடுத்தது நீங்கள் பார்த்து உங்களுக்கு வந்து கரு வந்து எப்படி இருக்குது, அது கரு தானே ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குழந்தை மகப்பேறு அப்படிங்கிறத விட இந்த HCG இந்த ப்ரெக்னென்ட்டுங்கிறது நிறையா ரீசனில் வந்து நிறையா மாதிரியான ரிலீஸ் ஆகும். மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆண்களுக்கு கூட ஹெச்சிசிஜி இப்போ எப்படி ரிலீஸ் ஆகும்னா டியூமர்ஸ் ஏதாவது கட்டி இருந்தால் கூட ஹெச்சிசிஜி ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு டியூமர் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம உடம்புல கட்டி இருக்கக்கூடியங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணக்கூடியது ஒரு விஷயம். ஏதோ ஒரு க்ரோத் வளருது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இங்கே குழந்தை வளர்றதுனால அது காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதே போல் தான் இப்போ வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு. இப்போ தள்ளி போனதுக்கப்புறம் நீங்கள் இதை செக் பண்ணி உங்களுக்கு டபுள் கோடு வந்துச்சுன்னா நீங்கள் பாசிட்டிவ், உங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தம். நீங்கள் அடுத்தது மருத்துவரை சந்திச்சு அடுத்தது உங்களுக்கு தேவையான வந்து ஆலோசனை பெற்று நீங்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி சாப்பிடணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வந்துடுச்சு, திருப்பி அப்பயும் நெகட்டிவ் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து திருப்பி 45 டேஸ் கழித்து செக் பண்ணி பாசிட்டிவ் பெற்றுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ஓவராக வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிஸ்கரேஜ், அதாவது கர்ப்பமாக இருக்கிறது வந்து அபார்ஷன் பண்ண ஆக்கிடும். ஓகேங்களா? ஸோ அபார்ஷன் ஆக்கிடும். ஸோ இந்த மாதிரிலாம் கருக்கலைப்பு இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒழுங்கான ஒரு நடவடிக்கையில் இருந்தீங்கனாலே போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து pregnancy கார்டு நீங்கள் போய் மெடிக்கலில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ அதில் வாங்கிட்டு நீங்கள் வந்து யூரின் எதுலையாச்சும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப் மூலியமாக நீங்கள் வந்து யூரின் சக் பண்ணி அதில் வந்து ஒரு 3 ட்ராப்ஸ், ஓகேங்களா? 3 ட்ராப்ஸ்லேருந்து சில வாட்டி சில பேருக்கு 5 ட்ராப்ஸ் கூட விடுவாங்க. ஸோ ஒரு 3 ட்ராப்ஸ் விட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் கோட் தெரியுது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. ஸோ உங்களுடைய ப்ரெக்னென்ட் டெஸ்ட்டை இப்படி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு 35 டேஸ் நெகட்டிவ் வருதுன்னா திருப்பி 45 டேஸில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெகட்டிவ் வருது உங்களுக்கு வரலன்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் சென்று உடனே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்து மருத்துவரிடம் வந்து ஏன் எதுக்கு அப்படின்னு நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கலாம். உங்களுக்கு இர்ரெகுலராக பீரியடாக இருந்துட்டு இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த pregnancy க்கு வந்து நீங்கள் மேக்ஸிமம் எப்படின்னா நீங்கள் அடிக்கடி செக் பண்ண வேண்டியிருக்கும். சில பேருக்கு வந்து 40 நாள் தள்ளி போயிட்டு வரும், 45 நாள் தள்ளி போயிட்டு பீரியட்ஸ் இந்த மாதிரியே நார்மல்லேயே இருக்கும். ஸோ அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு அவங்க வந்து நினைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இர்ரெகுலர் பீரியட் தான். அப்படி எப்பயாச்சும் ஒரு நாள் அந்த 40 நாளுக்கு மேலே தள்ளி போகும்போது அவங்க வந்து இல்லை அவங்களுக்கு வந்து நார்மலாக எப்போ சந்தேகப்படுறாங்களோ அப்போ நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், தப்பு இல்லை. அப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு பாசிட்டிவ் வந்துச்சுன்னா நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தம். இது சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வீக் 1 வீக் முன்னாடி கூட சில பேருக்கு இந்த பேருக்கு சில பேருக்கு இந்த ஹார்மோன்ஸ் தெரியும். ஓகேங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பருக்கும் சேனலை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.